பாண்டவர்களும் அவர்களின் மனைவி திரௌபதியும் வனவாசத்தின் போது பத்ரிகாசிரமத்திற்கு வந்தனர். திரௌபதியும் பீமனும் வனத்தில் நடமாடும் போது திரௌபதியின் பாதங்களுக்கு அருகில் விண்ணுலகப் பூவான சௌகந்திகா என்ற அழகிய மணமிக்க மலர் விழுந்தது. அதனால் வசீகரிக்கப்பட்ட droupathi அந்த மலரை விரும்பினாள். பீமன் மலரை தேடிப் புறப்பட்டார். அவருக்கு உதவி செய்ய அனுமன் எண்ணினார். இமயமலைச் சாரலை அடைந்து அங்கு பீமன் வரும் வழியில் வாலை நீட்டியவாறு படுத்திருந்த அனுமனை தள்ளிப் படுக்குமாறு பீமன் கூறினார். அனுமன் முடியாது என இருவருக்கும் வாக்குவாதம் வளர்ந்தது. அனுமன் பீமனை பார்த்து நீயே என் வாலை இழுத்து தள்ளிவிட்டு செல் என்றார். பீமன் அவரது வாலை அலட்சியமாக தள்ளினான். ஆனால் ஆஞ்சநேயருடைய வால் கல் போல கனத்தது. பீமனால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. தான் ஆணவத்தோடு செய்த செயலை நினைத்து தலைகுனிந்தான். நான் உன் அண்ணன் ஆஞ்சநேயன் என்று அனுமன் கூறியதும் பீமன் மகிழ்ந்து அவரை அணைத்தான். பின்னர் ஆஞ்சநேயர் இமயமலையின கந்தமாதன மலை வந்தார்கள். அங்கு சௌகந்திகா மலர் நிறைந்த குளத்தை காட்டினார் அனுமன். அந்த இடம் குபேரனுடையது. இதை அரக்கர்கள் பாதுகாத்தனர். கடுமையான போருக்குப் பிறகு பீமன் காவலர்களை வெற்றி பெற்று சௌகந்திகா மலருடன் droupathi இருக்கும் இடம் வந்து சேர்ந்தான்.